அந்த கிராமத்தில் இருந்த ஏழை விவசாயிக்கு நான்சி என்று ஒரு மகள் இருந்தாள். அப்பாவுக்கு விவசாயத்தில் உதவிகளை செய்து கொண்டு கிடைத்ததை வைத்து மகிழ்வாக இருந்தாள்.
அப்பா, வீட்டுக்கு போலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது. வேலை முடிஞ்சதா?
போலாம் நான்சி. இன்னைக்கு ரொம்ப அதிகமா வேலை இருந்துச்சு நம்ம தோட்டத்துல. போலாம் நான்சி.
நீங்க கொஞ்ச நேரம் தூங்குங்க, நான் நமக்கு சாப்பிட கொண்டு வரேன். அப்பா, சாப்பிட வாங்க. நம்ம வீட்ல சமைக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. இருந்த கொஞ்சம் பொருளை வைத்து நான் சமைச்சிருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.
நம்ம பயிர் எல்லாமே அறுவடைக்கு தயாரா இருக்கு நான்சி. நம்ம சீக்கிரமே பொருள் எல்லாத்தையும் வாங்கிடலாம்.
அவர்களது வாழ்க்கை அன்றாடம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அவளது தோட்டத்தில் இருந்த ஒரு ஆப்பிள் மரத்தை பார்க்க அதில் ஒரு பழம் மட்டும் அவள் கண்ணில் வித்தியாசமாகப் பட்டது. மரத்தின் அருகில் நின்று அந்த பழத்தையே வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்தாள். பறித்தே தீர வேண்டும் என்பது போல் அவளுக்கு மனம் துடித்தது. மரத்தில் ஏறி பறிக்க முயற்சி செய்தாள். மற்ற பழங்களை விட இந்த ஆப்பிள் மட்டும் இன்னும் பொன் நிறத்தில் மின்ன அதை சுவைத்தவளுக்கு ஆச்சரியம். இதுவரை இப்படி ருசியான பழத்தை அவள் வாழ்நாளில் சாப்பிட்டதில்லை என தோன்றியது. மரத்தின் அடியில் அப்படியே அமர்ந்து ஓய்வெடுக்க சட்டென மழை பெய்து அவர்களது மொத்த விவசாயமும் சேதமாவது அவள் கண்முன்னே நடந்தது. ஆனால் அது ஒரு கனவு. இருந்தாலும் அவள் அதை யோசிக்காமல் அவளது நிலங்களில் சில பாத்திகள் அமைத்து மழை வந்தால் நீர் வெளியேற வழி வகுத்து சென்றாள். மறுநாள் தோட்டத்திற்கு அப்பாவும் மகளும் வந்து பார்க்க அருகில் இருந்தவர்களின் நிலங்கள் அனைத்தும் திடீர் மழையால் சேதமடைந்திருந்தது. நான்சியை பார்த்து, தந்தை, நீ எப்படி மழையை கணித்தாய் என்று கேட்க அவள் ஆப்பிள் பழத்தை பற்றி சொன்னாள். அந்த பழம்தான் எனக்கு முன் எச்சரிக்கையாக இந்த கனவை கொடுத்தது என்றாள். நான்சி சொன்னதை நம்பியும் நம்பாமலும் தனது நிலம் எப்படியோ காப்பாற்றப்பட்டது என மகிழ்ச்சியில் அங்கிருந்து சென்றார். நான்சி மீண்டும் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றாள். இந்த முறை அவள் சற்றும் எதிர்பார்க்காத கனவு தோன்றியது.
அந்த கனவில் அவள் அந்த நாட்டின் ராணியாக முடிசூடுவது போல வர அவளுக்கு அதை நினைத்து சிரிப்பு வந்தது. அப்படியே தனது தந்தையிடம் அதை சொல்லி சிரிக்க, ஒரு ஏழை விவசாயியின் மகள் ராணியாகவா என எண்ணி விழுந்து விழுந்து சிரித்தாள். இந்த ஆப்பிள் நமக்கு இப்படி ஒரு கனவை கொடுத்திருக்கிறது என்று ஏளனமாய் எண்ணினாள். அப்படியே அவள் தோட்டத்திற்கு சென்று அந்த மரத்திடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்க, யாரோ ஒருவர் கீழே விழுந்தது போல சத்தம் கேட்டது. உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று பார்க்க, அங்கு ஒரு இளைஞன் குதிரையில் இருந்து கீழே விழுந்து கிடந்தான். அந்த இளைஞனை நான்சி எழுப்ப முயற்சி செய்தாள். நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன ஆச்சு? என்று கேட்டாள். சற்று நேரத்தில் அந்த இளைஞன் கண் விழித்து பார்த்து எழுந்து உட்கார்ந்தான். அவன் காலில் பட்டிருந்த காயத்திற்கு மருந்து தயாரித்து காயத்தில் போட்டாள்.
நான் இந்த காட்டு வழியாக செல்லும் பொழுது தவறுதலாக மண்ணில் சறுக்கி கீழே விழுந்து விட்டேன். என்னை காப்பாற்றியதற்கு நன்றி.
உங்களுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
இப்பொழுது பரவாயில்லை. வலி சற்று குறைந்து உள்ளது.
அவளின் அந்த செயல் அந்த இளைஞனைக் கவர சட்டென
நீ என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா?
என கேட்டான். அவள் தனது தந்தையிடம் கேட்க சொல்ல இருவரும் அவரின் சம்மதத்தை கேட்கச் சென்றனர். நடந்ததைச் சொல்லி நான் உங்களின் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னான். அவரும் ஒப்புக்கொண்டு திருமணம் செய்து வைத்தார். அந்த இளைஞனுடன் அந்நாட்டின் அரண்மனைக்குள் பயணிப்பதை உணர்ந்தாள். நீங்கள் காவலாளியா என்று கேட்க அவள் சற்றும் எதிர்பாராத வண்ணம் வரவேற்பு இருந்தது. அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது அவன் அந்நாட்டின் இளவரசன் என்று. நான்சியை ராணியாக அறிவித்து முடிசூட்டினார்கள். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.
Thank you. Bye bye.